Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
பேருந்து முனையத்தை திறந்து வைக்க வருகை தரும் தமிழக முதலமைச்சரை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் பெரம்பலூர் MP Arun Nehru.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
India Pakistan இடையே போர் பதற்றம் நீடித்து வரும் சூழலில் மே 8ஆம் தேதி இரவு என்ன நடந்தது என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது இந்திய ராணுவம். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மே 7ஆம் தேதி நள்ளிரவு, மே 8ஆம் தேதி அதிகாலையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் தீவிரவாத நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதற்கு எதிர்வினையாக மே 8ஆம் தேதி இரவு இந்திய நிலைகளின் மீதும் மக்கள் வசிக்கும் பகுதிகளின் மீதும் தாக்குதலை நடத்த தொடங்கியது பாகிஸ்தான் ராணுவம். Jammu Kashmir, ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களின் பல பகுதிகள் பாகிஸ்தான் ராணுவத்தால் குறிவைக்கப்பட்டு ட்ரோன்கள் வீசப்பட்டன. இதனை இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக முறியடித்திருந்தது. மே 8 அன்று தரம்சாலாவில் நடந்து வந்த IPL போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டது. முதலில் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விளக்குகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கருதப்பட்ட சூழலில் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டு ரசிகர்கள் உடனடியாக மைதானத்தை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். பதான்கோட்டிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் தரம்சாலா இருப்பதால் பாகிஸ்தானினுடைய விமானப்படை தாக்குதலுக்கு தரம்சாலா மைதானம் இலக்காகலாம் என்ற அச்சத்தில் IPL போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டு ரசிகர்கள் வெளியேற்றப்பட்டனர். அந்த நிமிடம் தொடங்கி எல்லையோரத்தில் பல பகுதிகளில் பாகிஸ்தானுடைய ராணுவம் தாக்குதல் நடத்த முயற்சித்துக் கொண்டே இருந்தது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச், ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் உள்ளிட்ட பகுதிகள் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இலக்காகி இருந்தன. பதில் தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளில் இந்திய ராணுவம் ஈடுபட்டு பாகிஸ்தானினுடைய ட்ரோன்களை முறியடித்தன. 200-இலிருந்து 300 ட்ரோன்கள் வரை இந்திய எல்லையை நோக்கி பாகிஸ்தானால் ஏவப்பட்டிருக்கலாம் என இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சியால்கோட், லாகூர் உள்ளிட்ட நகரங்களில் இந்திய ராணுவம் பதில் தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தான் செய்த மோசமான செயல் ஒன்றும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கிய போது இந்திய வான்வெளி பயணிகள் விமானங்களுக்கு மூடப்பட்டது. பயணிகள் விமானங்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்ட சூழலில்தான் இந்திய ராணுவம் தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருந்தது. பாகிஸ்தானை பொறுத்தவரை தங்களுடைய வான்வெளியை மூடாமலேயே இந்தியாவின் மீது தாக்குதலை தொடுத்திருப்பதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. கராச்சி, லாகூர் உள்ளிட்ட நகரங்களில் பயணிகள் விமானம் தொடர்ந்து பறந்ததாகவும் இந்திய விமானப்படை அதிகாரி தெரிவித்திருக்கிறார். பயணிகள் விமானத்தை ஒரு கேடயமாக பயன்படுத்தி இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் முன்னெடுத்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இந்தியா முன்வைத்திருக்கிறது. ஒருவேளை இந்தியாவினுடைய பதில் தாக்குதலில் பயணிகள் விமானம் பாதிக்கப்பட்டிருந்தால் சர்வதேச அரங்கில் அதனை இந்தியாவிற்கு எதிரான குற்றச்சாட்டாக மாற்றுவதற்கு பாகிஸ்தான் முயன்றிருக்கிறது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தானுடைய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதை இந்தியாவினுடைய தரைப்படை முறியடித்த அதே நேரத்தில் ஜெய்சால்மர், Jammu Kashmir உள்ளிட்ட பல பகுதிகளில் விமானப்படை மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதலையும் இந்திய விமானப்படையானது முறியடித்திருக்கிறது. துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் முன்னெடுத்திருக்கிறது என்ற அறிவிப்பையும் இந்தியா வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடந்து வந்த அதே நேரத்தில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பல சர்வதேச நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவினுடைய நிலையையும் இந்தியா போருக்கு எப்படி தள்ளப்பட்டிருக்கிறது என்ற நிலையையும் அவர் எடுத்துரைத்திருந்தார். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஒரு எதிர்வினையாகவே பாகிஸ்தானில் இருந்த தீவிரவாத நிலைகளின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடைய பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலேயே இந்தியா தன்னுடைய தாக்குதலை வடிவமைத்திருந்தது. அதற்கு எதிர்வினையாக பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் இந்தியாவில் மக்கள் குடியிருக்கும் பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் அதனுடைய தாக்குதலை நடத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்தியா அதனுடைய சொந்த நிலப்பரப்பின் மீது தாக்குதல் நடத்திவிட்டு பாகிஸ்தானின் மீது பழிபோடுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. அதனை இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மறுத்திருக்கிறார். பாகிஸ்தான் ராணுவம் மக்கள் குடியிருக்கும் பகுதிகளை மட்டுமல்லாமல் வழிபாட்டு தலங்களின் மீதும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டியிருக்கிறது. பூஞ்ச் பகுதியில் குருத்வாரா ஒன்றின் மீதும் தேவாலயம் மீதும் பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருந்ததாகவும் இதனால் குழந்தைகள் உட்பட பலர் பலியாகியிருப்பதாகவும் இந்திய ராணுவம் அறிவித்திருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
பேருந்து முனையத்தை திறந்து வைக்க வருகை தரும் தமிழக முதலமைச்சரை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.